ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம குரூப் த்ரீயில் இருக்க எஃப் லெட்டரோட சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே ஒரு ஃபேமிலி பீச்சுக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ஸ் பீச்சில் விளையாடுறதுக்காக ஃப்ளோட், ஃப்ளோட்னா காற்று அடைக்கப்பட்ட மிதவை, அப்புறம் பீச் செட் எல்லாம் கொண்டு வந்து விளையாடிட்டுருக்காங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க கொண்டு வந்த பீச் செட்டை வச்சு ஒரு சாண்ட் கேசல் பண்ணுறாங்க. சாண்ட் கேசல்னால் மண் கோட்டை. ஸோ அதை வச்சு அழகாக ஒரு மண் கோட்டை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி அவங்க பண்ணிகிட்ருக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக ஒரு சத்தம் கேட்குது, லைக் அந்த சத்தம் அவங்களுக்கு என்னென்னு ரியலைஸ் ஆகவே இல்லை. அப்புறம் தான் அவங்களுக்கு ரியலைஸ் ஆகுது, அவங்க கொண்டு வந்த ஃப்ளோட்டில் இருக்கிற ப்ளக் ஓப்பன் ஆகி அதில் இருக்க காற்று வெளியே போகுது, அதனால தான் அப்படி சத்தம் கேட்குது. இதுதான் எஃப் லெட்டரோட சவுண்டு. ஸோ எஃப் லெட்டரோட சவுண்டு என்னன்னா, ஒரு பலூன்லேயோ இல்லை எதுலேயோ ஒன்றில் காற்று அடைச்சி வச்சுட்டு அது லீக் ஆகும்போது ஒரு சவுண்டு வரும் தெரியுமா, அதுதான் எஃப் லெட்டரோட சவுண்டு. வாங்க ஒரு குட்டி சாங் கேட்கலாம். My friends and I went to the beach with my floating fish. It got hold, the air came out. Okay, story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். First one factory. Factory. இதில் எஃப் லெட்டரோட சவுண்ட் எப்படி கேட்குது? Factory. Fish, fish. Fan, fan. Family, family. Okay, F லெட்டரோட sound அவ்வளோதாங்க. நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் இருக்க கிட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ஃப்ரீ ஜாலி ஃபோனிக்ஸ் கிளாஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.